Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட எப்படி நம்ம ஹிந்தியில் பேசலாம், ஒரு முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட எப்படி நம்ம ஹிந்தியில் பேசலாம். இப்போ நிறைய இடத்துல நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், நம்ம ட்ராவல் பண்ணும் போதாக இருக்கட்டும், நிறைய இப்போ நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம எப்படி ஹிந்தியில் பேசலாம்? இப்போ சப்போஸ் அவங்க நம்மக்கிட்ட பேச ட்ரை பண்ணாலும் நம்மளுக்கு அது புரியணும் இல்லையா. ஸோ அது எப்படி அவங்கக்கிட்ட நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதையோ இல்லை நம்மளை பற்றி சொல்கிறதையோ எப்படி ஹிந்தியில் சொல்லலாம், அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டாபிக் நான் போடுவேன். ஓகே, ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த உடனே ஹாய் ஹலோ சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்போம், உங்கள் பேர் என்னன்னு கேட்போம் இல்லையா. ஸோ அதை எப்படி ஹிந்தியில் கேட்கணும் அப்படின்னா ஆப்கா நாம் கியா ஹே. ஆப்கா அப்படின்னா உங்கள், ஓகே, பெயர், நாம், கியா என்ன, உங்கள் பேர் என்ன, ஆப்கா நாம் கியா ஹே, இப்படி தான் கேட்கணும். ஓகேவா? இப்போது ஆன்சர் என்னோட பெயர் ராஜ், என்னோட பெயர் கார்த்திக், எதுவாக இருந்தாலும் மேரா நாம் ராஜ் ஹே. மேரா என்னோட, ஓகே, நாம் பெயர், ராஜ் ஹே. ஸோ என்னோட பெயர் ராஜ் அப்படின்னா மேரா நாம் ராஜ் ஹே அப்படி தான் சொல்லணும். ஓகே, இப்போ அடுத்த கேள்வி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, இதை நம்ம கேட்போம் இல்லையா. ஆப் கஹாசே ஹே. இப்போ வரீங்கக்கு ஹிந்தியில் ஆ ரஹே அப்படின்னு தான் அர்த்தம். பட் நீங்கள் எங்கேருந்து வரீங்க இதை பேச்சு வழக்கில் ஹிந்தியில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஆப் கஹாசே ஹே. ஆப்னா நீங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ஆப் தான். ஓகே, கஹா அப்படின்னா எங்கேருந்து, கஹாசே ஹே, ஆப் கஹாசே ஹே. இப்போ பீகார்லேருந்து வரேன் அப்படின்னா அவனோட ஆன்சராக இருந்துச்சுன்னா மே பீகார் சே ஹூம். இப்போ நீங்கள் அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க, அவங்க உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்காங்கன்னா மே தமிழ்நாடு சே ஹூம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, மே தமிழ்நாடு சே ஹூம். இப்போ இல்லாட்டி அவங்களோட ஆன்சர் மே பீகார் சே, இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட் கூட இருக்கலாம். ஓகே, ஸோ ஹிந்தியில் எப்படி சொல்லணும், மே பீகார் சே ஹூம். இல்லை உங்களோட ஆன்சர் நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க, உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்குறாங்கன்னா நான் இந்த ஊருக்காரன் தான் அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்புனீங்க அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா மே இசி காவ் சே ஹூம். ஓகே, இசி அப்படின்னா இந்த, மே அப்படின்னா நான், காவ் அப்படின்னா ஊர், காவ்னா ஊர், செஹர்னா சிட்டி. ஓகே, மே இசி காவ் சே ஹூம், நான் இந்த ஊருக்காரன் தான். ஓகே, நெக்ஸ்ட், வேலை விஷயமாக வந்திருக்கீங்களா இல்லை வேலைக்காக வந்திருக்கீங்களா, அதை எப்படி நீங்கள் ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப் யஹா காம் கே லியே ஆயே ஹேன். கியா அப்படின்னா என்ன, ஆப்னா நீங்கள், யஹா அப்படின்னா இங்கே, காம் கே லியே வேலை விஷயமாவா வேலைக்காகவா அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஆயே ஹேன் வந்திருக்கீங்க. ஓகே, ஸோ வேலை விஷயமா வந்திருக்கீங்களா எப்படி ஹிந்தியில் கேட்கலாம், கியா ஆப் யஹா காம் கே லியே ஆயே ஹேன், கியா ஆப் யஹா காம் கே லியே ஆயே ஹேன், இப்படி தான் கேட்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட், என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும் விரும்புனீங்கன்னா எப்படி கேட்கணும் அப்படின்னா ஆப்னே கியா படா ஹே. ஆப்னே அப்படின்னா நீங்கள், கியா அப்படின்னா என்ன, படா ஹே அப்படின்னா படிச்சிருக்கீங்க. ஸோ என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க விரும்புனீங்கன்னா ஆப்னே கியா படா ஹே இப்படி தான் சொல்லணும். காலேஜ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம், மேனே காலேஜ் பூரா கர் லியா ஹே. மேனே அப்படின்னா நான், காலேஜ் பூரா அப்படின்னா ஃபுல்லாக, ஃபுல்லான்னு அர்த்தம். ஓகே, காலேஜ் பூரா கர் லியா ஹே, மேனே காலேஜ் பூரா கர் லியா ஹே.
டுவெல்த் வரைக்கும் முடிச்சிருக்கேன், பன்னெண்டு வரை படிச்சிருக்கேன், இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா மேனே பாரவி தக் படை கி ஹே. பாரவி பா பன்னெண்டுக்கு ஹிந்தியில் வந்து பாரன்னு தான் சொல்லுவாங்க. இதில் ஏன் நான் பாரவின்னு போட்டிருக்கேன்னா தமிழில் எப்படி பத்தாப்பு பன்னெண்டாப்பு பன்னெண்டாப்பு சொல்கிறோம் அதே மாதிரி தான் ஹிந்தியில் மேனே பாரவி தக், தக்னா வர, மேனே பாரவி தக் படை கி ஹே. ஓகே, நான் படிக்கலை, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா மேனே படாய் நஹி கி. ஓகே, மேனே அப்படின்னா நான், படைனா படிப்பு, நஹி கி அதாவது படிக்கலை. இப்போ வரல, இல்லை, நான் போகலை, எல்லாத்துக்குமே வந்து நஹின்ற வேர்டு வரும். ஓகேவா, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் படிக்கவில்லை, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? மேனே படாய் நஹி கி. ஓகே, இங்கே என்ன வேலை பார்க்குறீங்க இதை கேட்க விரும்புனீங்க அப்படின்னா எப்படி ஹிந்தியில் கேட்கணும் அப்படின்னா ஆப் யஹான் பர் கியா காம் கர் ரஹே ஹேன். யஹான் பர் அப்படின்னா இங்கே, ஆப்னா நீங்கள், கியா காம்னா என்ன வேலை பார்க்குறீங்க. ஓகே, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னா ஆப் யஹான் பர் கியா காம் கர் ரஹே ஹேன். ஓகே, ஆப் யஹான் பர் கியா காம் கர் ரஹே ஹேன். எங்கே வேலை பார்க்கிங்க இதை கேட்கணும் விரும்புனீங்கன்னா எப்படி கேட்கணும் அப்படின்னா ஆப் கஹா காம் கர்த்தே ஹேன். கஹா அப்படின்னா எங்கே. ஓகே, காம் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன் வேலை. ஸோ எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு எப்படி கேட்கணும்? ஆப் கஹா காம் கர்த்தே ஹேன். உங்களுக்கு தமிழ் தெரியுமா? இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கியா ஆப் தமிழ் ஜான்தே ஹேன். ஜான்தே ஹேன் அப்படின்னா தெரியுமா. ஓகே, தெரியுமாக்கு ஹிந்தியில் ஜான்தே ஹேன். ஸோ எப்படி கேட்கணும்? கியா ஆப் தமிழ் ஜான்தே ஹேன். இப்போ கொஞ்சம் தமிழ் தெரியும் அப்படின்னா எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னா மே தோடி போத் தமிழ் ஜான்தா ஹூம். கொஞ்சத்துக்கு ஹிந்தியில் வந்து தோடின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்னா தோடி தோடி தமிழ் ஜான்தா ஹூம் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் போல் தெரியும் அப்படின்றதுக்கு நான் மே தோடி போத் தமிழ் ஜான்தா ஹூம். ஃபீமேல்னா ஜான்தி ஹூம். ஓகேவா, நான் ஹிந்தி கற்றுட்ருக்கேன். ஓகே, இப்போ உங்கள்கிட்ட அவங்க கேட்குறாங்க உங்களுக்கு ஹிந்தி கொஞ்சம் தெரியும்னா நீங்கள் அந்த ஆன்சர் சொல்லலாம், மே தோடி போத் ஹிந்தி ஜான்தா ஹூம். இல்லை ஹிந்தி கற்றுட்ருக்கேன்னா மே ஹிந்தி சீக் ரஹா இல்லை ரஹி ஹூம். சீக் அப்படின்னா கற்றுட்ருக்கேன். ஓகே, மேலுக்கு ரஹா, ஃபீமேலுக்கு ரஹி ஹூம். மே ஹிந்தி சீக் ரஹி ஹூம். இப்போது உங்கள் குடும்பம் இங்கே இருக்காங்களா இல்லை ஊரில் இருக்காங்களான்னு எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப்கா பரிவார் யஹா ஹே யா செஹர் மே ஹே. நான் ஆல்ரெடி சொன்னேன் செஹர்னா சிட்டி, காவ்னா வில்லேஜ். ஓகே, மோஸ்ட்லி காவ்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எப்படி ஹிந்தியில் கேட்கணும் அப்படின்னா கியா ஆப்கா பரிவார் யஹா ஹே. ஆப்கா பரிவார்னா உங்கள் குடும்பம், யஹா ஹே இங்கே இருக்காங்களா, யா இல்லை. ஓகே, யானா இல்லைன்னு அர்த்தம். ஊரில் இருக்காங்களா, செஹர் மே. ஓகே, கியா ஆப்கா பரிவார் யஹா ஹே யா செஹர் மே ஹே. உங்கள் குடும்பம் இங்கே இருக்காங்களா இல்லை ஊரில் இருக்காங்களா அப்படின்றத எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கியா ஆப்கா பரிவார் யஹா ஹே யா செஹர் மே இல்லைனா காவ் மே ஹே. ஊரில் தான் இருக்காங்க எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? வே செஹர், சிட்டினா செஹர்னு சொல்லுங்கள், காவ்னா வில்லேஜ்னா காவ்னு சொல்லுங்கள். ஓகே, வே காவ் மே ஹே, மோஸ்ட்லி காவ்னு தான் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ வே காவ் மே ஹே.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் அப்படின்னு கேட்க விரும்புனீங்கன்னா எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஆப்கே கர் மே கித்னே லோக் ஹை. ஆப்கே கர் அப்படின்னா உங்கள் வீட்டில், ஆப்கே கர் மே அப்படின்னா உங்கள் வீட்டில். ஓகே, எத்தனை, கித்னே லோக் அப்படின்னா நம்பர் ஆஃப் பீப்புள், ஆட்களை குறிக்கும். ஓகே, எத்தனை பேர்னு கேட்கும் இல்லையா, அதான் கித்னே லோக் ஹை. ஆப்கே கர் மே கித்னே லோக் ஹை. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை கொடுத்துருக்கேன். அம்மா, அப்பா, ஒரு அக்கா, ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். ஓகே, அம்மா ஹிந்தியில் வந்து மம்மி, மோஸ்ட்லி மம்மின்னு தான் சொல்லுவாங்க. ஹிந்தியில் வந்து மாய் மான் தான் உண்டு. பட் பேச்சு வழக்கில் எல்லாருமே மம்மின்னு தான் இப்போ கூப்பிடுறாங்க. ஓகேவா, மம்மி. அப்பாவுக்கு வந்து பாப்பா. இப்போ நீங்கள் நினைக்கலாம் மாதாஜி பித்தாஜிலாம் சொல்லுவாங்க. அது வந்து தமிழ் எப்படி தாய் தந்தை, அதே மாதிரி தான் ஹிந்தியில் மாதாஜி பித்தாஜி. பேச்சு வழக்கில் மம்மி பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அக்காவுக்கு ஹிந்தியில் தீதி, அண்ணாக்கு ஹிந்தியில் பையா, தம்பிக்கு சோட்டா பாய், தங்கச்சிக்கு சோட்டி பஹன். காமனாக சிஸ்டர்ஸை பஹன்னு சொல்லுவாங்க. ஓகே, பிரதர்ஸை பாய்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கியா ஆப் ஷாதி சுதா ஹை. இப்போ கல்யாணத்துக்கு ஹிந்தியில் வந்து ஷாதின்னு தாங்க அர்த்தம். பட் நான் ஏன் இதில் ஷாதி சுதான்னு போட்டிருக்கேன்னா, இப்போ கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம கேட்கும் கேட்கும் போது பேச்சு வழக்கில் கியா ஆப் ஷாதி சுதா ஹை இப்படி தான் கேட்பாங்க. ஓகேவா, ஸோ அதனால தான் நான் இப்படி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எப்படி கேட்கலாம்? கியா ஆப் ஷாதி சுதா ஹை. கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஷாதி ஹோ சுக்கி ஹை. ஓகே, ஷாதி ஹோ சுக்கி ஹை. ஷாதி அப்படின்னா கல்யாணம், ஹோ சுக்கி ஹை அப்படின்னா முடிஞ்சிடுச்சு. ஓகே, கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படின்னா எப்படி சொல்லணும்? ஷாதி ஓ சுக்கி ஹை. கல்யாணம் ஆகலை, அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஷாதி நஹி உவா. நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆகலை இல்லை எல்லாத்துக்குமே இந்த நஹின்ற வேர்டு வரும். ஓகே, ஷாதி நஹி உவா. எங்கே தங்கி இருக்கீங்க, இதை நம்ம கேட்போம் இல்லையா, எங்கே தங்கி இருக்கீங்க, எங்கே வீடு இருக்குன்னு. ஸோ எங்கே தங்கி இருக்கீங்க எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? அப் கஹான் ரஹத்தே ஹேன். கஹா அப்படின்னா எங்கே, ரஹத்தே ஹேன் அப்படின்னா த இருக்கீங்க. ஓகே, அப் கஹா ரஹத்தே ஹேன், எங்கே தங்கி இருக்கீங்க. அப் கஹா ரஹத்தே ஹேன். நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். நான் காந்தி நகரில் ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன். எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? மே காந்தி நகர் மே கிராயக்கே மக்கான் மே ரஹத்தான். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். மே அப்படின்னா நான், காந்தி நகர் வந்து ஏரியா பேர், கிராய அப்படின்னா வாடகை, மக்கான் அப்படின்னா வீடு. ஓகே, ரஹத்தாவும் அப்படின்னா இருக்கேன், கிராயக்கே மக்கான் அப்படின்னா வாடகை வீடு. ஓகே, மே காந்தி நகர் மே கிராயக்கே மக்கான் மே ரஹத்தா ஹூம், இல்லை ரஹத்தி ஹூம், ஃபீமேல்னா ரஹத்தி ஹூம். ஓகே, மே காந்தி நகர் மே கிராயக்கே மக்கான் மே ரஹத்தா ஹூம். இங்கே வீடு வாடகைக்கு கிடைக்குமா எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? யஹான் கிராய பர் மக்கான் மிலேகா கியா. யஹான் அப்படின்னா இங்கே, கிராய பர் மக்கான் அப்படின்னா வாடகைக்கு வீடு. ஓகே, மிலேகா கியா கிடைக்குமா, கிடைக்குமான்ற வேர்டை ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மிலேகா கியா. ஓகே, இங்கே வீடு வாடகைக்கு கிடைக்குமா? யஹான் கிராய பர் மக்கான் மிலேகா கியா.
உங்களுக்கு இந்த ஊர் செட் ஆகிட்டா, அதை நம்ம கேட்போம் இல்லையா, உங்களுக்கு இந்த ஊர் செட் ஆகிட்டா இல்லை பிடிச்சிருக்கா, எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப்கோ யஹ் ஷஹர் பசந்த் ஹை, கியா ஆப்கோ யஹ் ஷஹர் பசந்த் ஹை. உங்களுக்கு இந்த ஊர் இல்லை இந்த ஏரியா இந்த கம்பெனி இந்த ஷஹர்ன்ற இடத்துல அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆப் கம்பெனி பற்றி கேட்குறீங்க அப்படின்னா கியா ஆப்கோ யஹ் கம்பெனி பசந்த் ஹை அப்படி கேட்கலாம். ஓகேவா? கியா ஆப்கோ யஹ் ஷஹர் பசந்த் ஹை. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். நம்ம எப்போவுமே இதை சொல்லுவோம் இல்லையா, நைஸ் டு மீட் you, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை எப்படி ஹிந்தியில் நம்ம சொல்லலாம் அப்படின்னா தும்சே மில்கர் பகுத் குஷ் ஹுயி. இப்போ சின்னவங்க அப்படின்னா இப்போ உனக்கு உன்னை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா தும்சே, உங்களை சந்திச்சதில் சந்தோஷம் அப்படின்னா ஆப்சேன்னு சொல்லணும். ஓகேவா? சின்னவங்கள தும்சே, பெரியவங்கள ஆப்சே. ஸோ தும்சே மில்கர் பகுத் குஷி ஹுயி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறது எப்படி சொல்லலாம், அச்சா சலோ தேக்தே ஹேன். அச்சா அப்படின்னா நல்லதுன்னு அர்த்தம். சரிக்கு வந்து ஹிந்தியில் டீக்கேன்னு சொல்லுவாங்க, அப்படி கூட சொல்லிக்கலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன். சரி பார்ப்போம், டீக்கே தேக்தே அப்படின்னு கூட சொல்லலாம், அச்சா சலோ தேக்தேன்னு கூட சொல்லலாம். ஓகே, ரெண்டுமே கரெக்டு தான். ஓகே, அச்சா சலோ தேக்தே ஹேன் இப்படி தான் சொல்லணும். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் ஷேர் பண்ணுறேன். Okay, thank you, bye bye.